ஹாய், நான் உங்கள் ராஜி. நம்ம அந்த வீடியோவில் வந்து நம்ம குட்டிகளை இறக்கி பத்து நாளில் வந்து நம்ம என்னென்ன பண்ணோம், என்னென்ன நோய் மேலாண்மை பண்ணோம், என்னென்ன மெடிசின்ஸ் கொடுத்தோம் அப்படின்றத பார்ப்போங்க. நம்ம குட்டிகளை இறக்கி அன்றைக்கி ஈவினிங்கை வந்து நம்ம பண்ணையில் பிபிஆர் போட்டோங்க. பிபிஆர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஜெக்ஷனுங்க. பிபிஆர் இன்ஜெக்ஷன் வந்து நீங்கள் கம்பல்சரி போட்டே ஆகணும். பிபிஆர் வந்து கொடிய நோய். நீங்கள் குட்டிகளுக்கு நீங்கள் போடலைன்னா எல்லா குட்டிகளுமே உயிரிழக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பிபிஆர் போட்டுருங்க. நம்ம பிபிஆர் வந்து நம்ம என்ன மருந்து யூஸ் பண்ணோன்னா பாருங்கள், இந்த மருந்து தாங்க பிபிஆர் இன்ஜெக்ஷன். ஓகேங்களா? இந்த மருந்து தான் யூஸ் பண்ணோம். இது வந்து ரெண்டு பாட்டில் வருங்க. இதில் இருந்து லிக்விட் எடுத்து இதில் போட்டு ஷேக் பண்ணி திருப்பி இதில் போட்டு நீங்கள் வந்து ஐஸ் பேக்கில் வச்சு நீங்கள் எல்லா குட்டிகளை போட்டுக்கலாங்க. டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுங்க, இல்லைன்னா உள்ளே இருக்க மருந்து வந்து எக்ஸ்பைரி ஆகிடுங்க. சரிங்களா? சளி மருந்து கொடுத்துருங்க. இடம் மாறி வருது, ஸோ சளி பிடிக்கும் குட்டிகளுக்கு, கம்பல்சரி சளி பிடிக்கும். ஸோ அதனால் நாங்கள் வந்து மெரிக்யூன் யூஸ் பண்ணோம். எண்டோட்ரஸ் யூஸ் பண்ணலாம். எண்டோட்ரஸ் ஸ்ட்ராங்னு வரும், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நாங்கள் வந்து மெரிக்யூன் யூஸ் பண்ணுங்க. குட்டிகளுக்கு அஞ்சு எம்எல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குட்டிகளுக்கும் அஞ்சு எம்எல் விட்டுட்டோம். ஒரு மூணு நாள் கழித்து வந்து நீங்கள் வந்து பூச்சி மருந்து டிவார்மிங் பண்ணுங்க. டிவார்மிங் வந்து குட்டிகளோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. டிவார்மிங் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து டிவார்மிங் பண்ணுங்கள். ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தாட்டி நீங்கள் பண்ணுங்கள். ஒரு ஒரு தாட்டி பண்ணும் போதும் வேறு வேறு காம்பினேஷன் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா தட்டை புழு, கொக்கி புழு, நாடா புழுன்னு ஒரு ஒரு புழுவுக்கும் வந்து வேறு வேறு மருந்து இருக்கும். சரிங்களா? நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ஐவர்மெக்டின் காம்பினேஷன் தான் யூஸ் பண்ணோம். பாருங்கள், மருந்து நான் காட்டுறேன். இந்த மருந்து தான் யூஸ் பண்ணோம். சரிங்களா? அஞ்சு எம்எல் குட்டிகளுக்கு கொடுத்தோம். குட்டிகளுக்கு கொடுத்து தொடர்ந்து அடுத்த நாள்லேருந்து ஒரு அஞ்சு நாள் வந்து நீங்கள் லிவர் டானிக் கொடுக்கணும். நாங்கள் வந்து புரோட்டான் லிவர் டானிக் கொடுத்தோங்க. லிவர் டானிக் வந்து குட்டிகளுக்கு பசி எடுக்கும், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. லிவர் டானிக் வந்து நீங்கள் கொடுக்குறது ரொம்ப முக்கியம். வந்து பாருங்க, தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள். ஓகேங்களா? தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் அஞ்சு அஞ்சு எம்எல் ஒரு குட்டிகளுக்கு நீங்கள் வந்து டைரெக்டாக வாயில் விட்டாலும் சரி, குட்டிகளுக்கு வந்து எந்த மருந்தாக இருந்தாலுமே லிக்விட் மருந்தை வந்து நீங்கள் டைரெக்டாக வாயில் கொடுக்குறது நல்லா கேட்கும். சரிங்களா? நீங்கள் இல்லை உங்களால் முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து கொடுக்குற கான்சன்ட்ரேட் ஃபீல்ட்லேயே வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு குட்டிக்கு அஞ்சு எம்எல் அப்படின்ற இதுவில் வந்து இப்போ பத்து குட்டி இருக்குதுங்களா, ஐம்பது எம்எல் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குட்டிகளுக்கு கொடுக்கலாங்க. அதை விட நீங்கள் டைரெக்டாக வாயில் கொடுக்குறது தான் நல்லா இருக்குங்க. நோய் மேலாண்மை வந்து ஆட்டுக்குட்டி வளர்ப்பில் எந்த இது ஒரு ஃபார்மிங் பண்ணாலும் நோய் மேலாண்மை ரொம்ப முக்கியங்க. இதை மட்டும் கரெக்டாக நம்ம பண்ணிட்டோன்னா நம்ம பண்ணையை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.